வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எந்த உயிரினத்திற்கு 8 கண்கள் உள்ளது? மண்புழு, பட்டாம்பூச்சி, நட்சத்திர மீன், ஆக்டோபஸ். சரியான விடை நட்சத்திர மீன். பிளாஸ்டிக் பாட்டில்களிலிருந்து தண்ணீர் தொடர்ந்து குடித்தால் என்ன நோய் வரும்? ஆஸ்துமா, புற்றுநோய், இதய நோய், அஜீரணம். சரியான விடை புற்றுநோய். எந்த மீனுக்கு நீச்சல் அடிக்கவும் நடக்கவும் பறக்கவும் முடியும்? கொண்டை மீன், கார்னி, கவுன், அரோனா. சரியான விடை கார்னி. இரத்த சோகை அபாயத்தை போக்கும் உணவு எது? வீட்டு வாத்து, பிராய்லர் கோழி, காடை முட்டை, கீரை. சரியான விடை காடை முட்டை. ஹுவாய் எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனம்? America, Japan, China, Morocco. சரியான விடை சீனா. திர்ஹம் எந்த நாட்டின் நாணயம்? Kuwait, Saudi Arabia, America, UAE. சரியான விடை UAE. இந்திய கால்பந்தின் மக்கா என்று அழைக்கப்படும் இடம் எது? மும்பை, கோவை, கொல்கத்தா, சென்னை. சரியான விடை கொல்கத்தா. முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளன? 16, 29, 39, 68. சரியான விடை 68. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த சிறந்த உணவு எது? ராகி, அரிசி, கோதுமை, மைதா மாவு. சரியான விடை கோதுமை. பேருந்தை முதலில் கண்டுபிடித்த நாடு எது? Afghanistan, Korea, Sweden, Germany. சரியான விடை ஜெர்மனி. 5 இதயங்களை கொண்ட உயிரினம் எது? நண்டு, சிலந்தி, மண்புழு, ஆக்டோபஸ்.
சரியான விடை மண்புழு. அரிசி, மண் மற்றும் காகிதம் சாப்பிடுவது எந்த நோயின் அறிகுறியாகும்? நீரிழிவு நோய், மஞ்சள் காமாலை, இரத்த சோகை, பிகா. சரியான விடை பிகா. சமைத்த பிறகும் நச்சுத்தன்மையற்ற உணவு எது? கீரை வகை, முட்டை, பிராய்லர் கோழி, காளான். சரியான விடை பிராய்லர் கோழி. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.